ரொம்ப வேதனையோடு கூட இருக்குதா? என்னமோ நடக்க போகுது அப்படின்னு ரொம்ப திகைப்போடு கூட இருக்கீங்களா? ரொம்ப யோசிக்கிறேங்க, ஆனா என்னால ஒரு காரியத்தை ஸ்டடியா நின்று அதை செய்ய முடியல. என் மனசு அப்படியே அலை பாஞ்சுக்கிட்டே இருக்குது. மனசுல ஒரு சமாதானம் இல்லை, மனசுல ஒரு சந்தோஷம் இல்லை, இருதயத்துல ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். என் இதயத்துல இருக்கக்கூடியதெல்லாம் ஒரு நிரந்தரம் இல்லாதது போல இருக்குது. நான் என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ரொம்ப குழப்பத்தோடு கூட வாழ்க்கையில ஒரு முடிவுமே இல்லாம, முடிவே கூட தெரியாம வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? ரொம்ப யோசனையில இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு உங்க கூட பேசுகிறார். என்ன வார்த்தை தெரியுமா? சங்கீதங்கள் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 24வது வசனத்துடைய கடைசி பகுதியில கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். உங்க இருதயத்தை தேவன் என்ன செய்வாராம்? திடப்படுத்துவாராம். இங்கிலீஷ்ல சொல்லப்படுகிறது ஸ்ட்ரென்த் அவுட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உங்க ஹார்ட்டை கர்த்தர் ஸ்ட்ரென்த் அவுட் பண்ணுவாராம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அலை பாய்ந்து கொண்டு குழப்பத்தோடு கூட திகைப்போடு கூட என்ன செய்யறது, நமக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. என்னால ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியல. நான் நிறைய நேரம் என் முடிவுல நான் தப்பா புரிஞ்சுக்கிறேன், தப்பா எடுத்துடுறேன், எனக்கு முடிவெடுக்க கூட தெரியல. என் மனசு எப்பவுமே ஒரு ஒரு அலைப்பாகிற எண்ணத்தோடு இருக்கிறது. என் இருதயம் ஸ்திரமா இல்லை, என் இருதயம் ரொம்ப ஆடிக்கொண்டிருக்குது. சொல்லுவாங்களே சில பேர், நான் ஆடிக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அதே போல உங்க இருதயம் இன்னைக்கு இருக்கலாம். கர்த்தர் உங்க இருதயத்தை இன்னைக்கு ஸ்திரப்படுத்துவேன்னு சொல்றார். ஸ்திரப்படுத்துவார், உங்க இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். தாவீதோட இருதயம் சவுலை நினைச்சாலே அவனுக்கு திடமானது இல்லாம போயிரும். அதே நேரத்துல சவுலோட இருதயம் தாவீது நினைச்சா திடமற்று போயிரும். ரெண்டு பேருக்கும் பயம், ரெண்டு பேருக்கும் பயம். ஆனா இங்க இந்த வேதாசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவங்க. சவுல் கர்த்தருக்கு காத்திருக்கல, தாவீது கர்த்தருக்கு காத்திருந்தான். தேவன் அவனுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தினார். சவுல் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கல. எப்பவுமே அவன் என்ன எல்லாமே தாவீதை தேடணும், தாவீதை தேடணும், தாவீதை கொல்லணும்னு. அவன் இருதயம் ஸ்திரப்பட முடியல, வாய்ப்பு கொடுக்கல. இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட பேசிட்டு இருக்கிறாரு. எதையும் குறிச்சு கவலைப்படாதீங்க. உங்க இருதயத்துல கூடிய எல்லா குழப்பங்களுக்கும் கர்த்தர் நல்ல ஒரு முடிவை கொடுப்பார். உங்க இருதயத்துல கூடிய எல்லா விதமான சூழ்நிலைகளுக்கும் கர்த்தர் ஒரு நல்ல முடிவை வச்சிருக்கிறார். பயப்படவே பயப்படாதீங்க. உங்க இருதயத்தை நீங்க ஸ்திரப்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்களால முடியாம இருக்கலாம். ஆனா நீங்க காத்திருக்கிறவரால கூடும். நீங்க யாருக்கு காத்திருக்கீங்களோ, இந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நீங்க காத்திருப்பீங்கன்னா உங்க இருதயத்தை நிச்சயமா அவர் ஸ்திரப்படுத்துவார். இனி இப்படிப்பட்ட சூழ்நிலை வராது. மனசுக்குள்ள பதட்டம் வராது. படபடன்னு அடிச்சிட்டு இருக்கே அந்த சூழ்நிலை வராது. இன்றைக்கு கர்த்தர் உங்க இருதயத்தை ஸ்திரப்படுத்தி மன நிம்மதியை கொடுத்து ஒரு சந்தோஷத்தை கர்த்தர் கொடுப்பாராக. God bless you.